வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாதுகாப்பு நல்லா இருக்குது, நாட்டில் லஞ்ச லாவண்யம் இல்லை, தொழில்துறை நல்லா வளர்ந்துருக்கு, தீவிரவாதம் கிடையாது. அதே போல் மதமாற்றங்கிறது மதமாற்ற குழுக்களுக்கெல்லாம் இங்கே வெளிநாட்டுகளிலிருந்து பணம் வர்றது அத்து போச்சு, அறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களால் நம்ம மோடியை ஆதரிச்சா திருப்பி மோடி வரணும் அப்படிங்கிறக்காக ராமநாதபுரத்தில் போய் பிரச்சாரம் பண்ணோம், சிவகங்கையில் பிரச்சாரம் பண்ணோம், ரெண்டு மூணு இடத்துல பிரச்சாரம் நம்ம பண்ணோம். அதன் அடிப்படையில் பலாப்பழ இந்த கூட்டணியில் பலாப்பழ சின்னத்தில் நின்றார் ஓபிஎஸ், அவருக்கு போய் பிரச்சாரம் பண்ணோம். அதேபோல் தேவநாத யாதவ் இங்கே நின்றார், தாமரை சின்னத்தில் நின்றார், அவருக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ்க்கு கட்சியை மீட்டெடுப்பு குழுன்னு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த கட்சியை நாங்கள் மீட்டணும் அப்படின்னு அமைச்சாங்க. அந்த குழு எந்த அளவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த குழு பேச்சே காணோம். அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நாங்களும் அந்த கட்சியில் போய் இணையணும் அப்படின்னு அதுக்கு ஒன்றும் இப்போ முயற்சி எடுத்தாங்க. அதுவும் அங்கே நடக்கலை. எடப்பாடி பழனிசாமி சேர்க்கவே மாட்டோம்ட்டார் ஒரே பேச்சில். இப்போ என்ன புதுசாக ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு யாகம் நடத்தியிருக்காதான் கேரளா மந்திரவாதிகளை கொண்டாந்து, யார் ஓபிஎஸ் இந்த மாதிரி கட்சியில் இணைக்கணும் அல்ல அந்த கட்சியை கைப்பற்றணும் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி யாகம் நடத்தியிருக்காரு. இவ்வளவு நாளாக ஒரு முதலமைச்சராக இருந்தவர், இவ்வளவு நாளாக ஜெயலலிதாக்கு அப்புறம் மூணு ரெண்டு தடவை மூணு தடவை முதலமைச்சராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவர்கிட்ட விட்டுட்டு வந்துக்கிட்டு நான் யாகம் நடத்தி நான் வேகம் நடத்துறேன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்னையா பேச்சு பேசுறியா? ஏயா என்னையா நீங்களாம் கேட்கறக்கே அசிங்கமாக தெரியலையா? கேட்கவே இது எந்த அளவில் எந்த அளவில் இது சாத்தியம்? நீங்கள் சொல்லி நீங்களே சொல்லுங்க, உங்கள் பார்வைக்கே நான் விடுறேன். ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் இவ்வளவு விஷயத்தை கட இவ்வளவு விஷயத்தை கடந்து வந்திருக்க கூடிய வயசு உங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு ஆன ஆள் நீங்கள். ஒரு நான் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்கக்கூடிய இடத்துல ஒரு இருபது எம்எல்ஏ தூக்க வழி இல்லை. ஒரு ஆறு ஒரு அறுபது மாவட்ட செயலாளர் ஐம்பது மாவட்ட செயலாளர் இருக்கிற இடத்துல ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர் தூக்க துப்பு இல்லை. ஒன்றிய செயலாளர் ஐநூறு மேற்கட்ட ஒன்றிய செயலாளர் இருக்கேன், ஒரு நூறு ஒன்றிய செயலாளர் தூக்க துப்பு இல்லை. கிராமத்தில் ஒரு பன்னெண்டாயிரம் ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி தலைவர்கள் இருக்கேன், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஊராட்சி த ஊராட்சி செயலாளரை தூக்க வழி இல்லை. நீ என்னையா யாகம் நடத்தி, எதுக்கே யாகம் நடத்துறியா? எனக்கு தெரியாம இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலையா உன்ன. ஏன் என்ன முடியா கோழி பூரா சேர்ந்து நம்ம இந்த வேலை பார்த்த மாதிரியா இருக்கு. இப்ப பாமக காரங்க எதுக்கு எடுத்தாலும் மது மதுக்கடையை மூடு மதுக்கடையை மூடுன்னு அவங்க சொன்னாங்க. இதுக்கு இடையில இந்த ரெண்டாம் தேதி அன்னைக்கு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு விடுதலை சிறுத்தை அவர் ஒரு விக்கிரவாண்டியில் அவர் ஒரு பிராந்தி கடையை மூடணும் அப்படின்னு ஒரு மாநாடு அவர் ஒரு போலித்தனமா அவர் நடத்திட்டார். இது பாமக காரனுக்கு உண்மையே புரிக்க, என்னடா நம்மள மகளிர் மாநாடு ஆரம்பிச்சிருந்தான், இப்ப என்னடா புதுசா இவங்க வந்து பேராக்க பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை திருப்பி நடத்த முடியாதுங்கிறதுக்காக கும்பகோணத்துல போய் ஐயர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டு யாகம் நடத்துறாங்களாம். அவங்க அவங்க எப்படி கிளம்பிட்டாயிருவாருங்க? கும்பகோணம் கோயில்ல பிராந்தி ஒழியணும், பிராந்தி கடையை பூரா மூடணும் அப்படின்னு சொல்லி அவங்க யாகம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்ப நீ யாகம் நடத்துற, அவர் யாகம் நடத்துற, அப்ப போ முடியா கோழி பூரா அப்ப ஒண்ணு கூட்டிட்டீங்களா நீங்க? எப்ப உள்ள அரசியல் ரீதியா ஒரு விஷயத்த கையாள்படுத்த மாட்டேங்கிறீங்க எதையுமே. உங்களுக்கெல்லாம் ஆதரிச்சு என்ன பண்றது? தம்பி பேசிகளுக்கெல்லாம் ஆதரிச்சு உள்ள உருப்படியா ஒரு நாலு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ தூக்குனா, இருபது மாவட்ட செயலாளர் தூக்குனா, ஒரு நூறு இரநூறு ஒன்றிய செயலாளர் தூக்குனா, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிளை செயலாளர் தூக்கணும். தூக்குனா தானே நீ உங்களுக்கு பதவிக்கே பெருமை. உன் முன்னாடி என்ன கடைசியில பார்த்தா ஒரு ஆள் வரல வலிக்க, கடைசியில வெட்டி வெட்டி மேல நாங்கள்ல இது ஆவியை போட்டு போக்கியிருக்கோம் வலைக்கு உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி. இதுதான் தப்பு, இதுதான் தப்பு. போனால் ஒரே மாதிரி போய்கிட்டே இருக்கணும். நான் யாகம் நடத்துறேன், பூமா நடத்துறேன், இது என்ன வீடா குடியேறிய யாகம் நடத்த போறிய? நீங்க ஒரு யாகம் நடத்துறீங்க, பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி மூணு யாகம் நடத்திட்டாங்க அதுக்குள்ளேயும். அப்ப நீங்க நாலு யாகம் நடத்துவீங்களா? ஏப்பா உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? என்னையா அது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிய? உருப்படியா வந்து ஆளை தூக்கியா, திம்புறத தூக்கி எல்லாம் விட்டுட்டு அருகில் விட்டு ஒதுங்கியா.